வந்து இன்னைக்கு இத்காமில் வந்து இத்காம் எங்கெல்லாம் கூடும் அப்படிங்கிற பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இத்காம் வந்து எங்கெல்லாம் கட்டாயம் செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தோம். ரெண்டாவது என்ன பார்த்தோம் அப்படின்னா, இத்காம் வந்து எங்கெல்லாம் செய்யக்கூடாது அதை பற்றி பார்த்தோம். அது 9 இடங்கள்னு பார்த்தோம். இப்போ வந்து இத்காம் செய்யலாம், செய்யாமையும் விட்டுக்கலாம். அப்படிப்பட்ட இடங்களை பற்றி தான் இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம், நம்ம பார்க்க போகிறோம். நவு சாலிசு, 3வது வகை. ஜாயிசும், ஜாயிஸ்னாலே செய்யலாம், செய்யாமையும் விடலாம், அதுதானே. வகுவைனும் அதுவாகிறது. ஃபி ஃபேலில் வாஹிதி, ஒரே ஒரு ஃபேலில் தான் அது வந்து என்னது, ஒரே ஒரு ஃபேலில் தான் அது வந்து கூடும், கூடாமையும் இருக்குமா. அது என்னது? இதான் தஹல நுழைந்து விட்டால், அழகி அதன் மீது நுழைந்து, என்னது நுழைந்து விட்டால், ஜாசிமு ஜசமும் செய்யக்கூடியது அதன் மீது நுழைந்து விட்டால். ஜஸ்மு செய்யக்கூடியது என்னதெல்லாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒன்று அம்ருடைய லாம், சரிங்களா, இன்னொன்று அம்ருல, அதுக்கடுத்து நஹீல, அதுக்கடுத்து லம்முல. மொத்தத்தில் ஜஸ்மு செய்யக்கூடிய எழுத்து அதான் சொல்கிறாங்க. ஜஸ்மு செய்யக்கூடியது அதன் மீது நுழைந்து விட்டால், அது நஹியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதே மாதிரி என்னது அது அம்ரா இருந்தாலும் பரவாயில்ல, அது லம்மில் லம் அதில் நுழைஞ்சிட்டாலும் பரவாயில்ல, அதில் வந்து என்னது ஜஸ்மு செஞ்சு இந்த இதுகாம் செஞ்சுக்கலாம், செய்யாமையும் விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஃபைன்கான மகசூரல் ஐனி, ஐன் களிமா வந்து கசர் செய்யப்பட்டு இருந்துச்சுன்னா, ஐன் களிமா எப்படி கசர் செய்யப்பட்டு இருந்துச்சுன்னா, க எஃபிர்ரு, எஃபிர்ரு என்ப போல ஐன் களிமா கசர் செய்யப்பட்டு இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன சட்டன்னு பார்ப்போம். அவ் அல்லது கான மஃப்துகள் ஐனி, ஐன் களிமா ஃபத்தகு செய்யப்பட்டு இருந்துச்சுன்னா எதை மாதிரி, க ஏ அல்லு, ஏ அல்லு என்பதை போல ஐன் களிமா ஃபத்தகு செய்யப்பட்டிருந்தாலும் சரி. எப்படி முதல்ல என்ன சொன்னாங்க, ஐன் களிமா கசர் செய்யப்பட்டிருந்தாலும் சரி, அதுக்கடுத்து என்ன சொன்னாங்க, ஐன் களிமா எப்படி ஐன் களிமா கசர் செய்யப்பட்டிருந்தாலும் அல்லது ஐன் களிமா ஃபத்தகு செய்யப்பட்டிருந்தாலும், சரிங்களா, எப்படி இருக்குமா, ஃப தக்குழு எனவே கூடும், ஃபீஹிமா அந்த ரெண்டிலே கூடும், மேல் ஜாஸ்மி ஜஸ்முடன் கூடும். எப்படி, லம் லம் எஃப் எஃப் இர்ரன் இருக்குல்ல, இது எப்படிலாம் சொல்லிக்கலாம், இதில் ஹரக்கத் கொடுக்கல, என்ன லம் எஃப் இர்னு வச்சுக்கிடுவோம். இப்போ இப்படி இருக்குது, இங்கேயும் அதே மாதிரி லம் யாழு அப்படின்னு இருக்குது. இப்போ இதை எப்படிலாம் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா, பில் ஃபத்தகி லாமி, லாம் கலிமாக்கு ஃபத்தகை கொண்டும் சொல்லலாமா, வ கசரிகாயினும் அதுக்கு கசரை கொண்டும் சொல்லலாமா. அப்படின்னா எப்படி லாம் கலிமாக்கு ஃபத்தகை கொண்டுனா லம் எஃப் இர்ரன்னு சொல்லலாம், லம் எஃப் இர்ரி அப்படின்னு சொல்லிக்கலாமா. அதாங்க என்ன சொன்னார், லாம் கலிமா ஃபத்தகை கொண்டு லம் எஃபிர்ரன்னு சொல்லிக்கலாம். அப்புறம் வ கசரிகா, இன்னும் கசரை கொண்டு லம் எஃபிர்ரின்னு சொல்லிக்கலாம். அதே மாதிரி இதில் லம் ய அல்லின்னு சொல்லிக்கலாம், லம் ய அல்லன்னு சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? எப்படி இருந்தால் இந்த சட்டம் கசரும் ஃபத்தகு போட்டு சொல்லலாம் அப்படின்னு கேட்டால், எப்போம்லாம் ஐன் கலிமா வந்து கசர் செய்யப்பட்டு வருதோ, இப்போ லம் எஃபிர், இந்த எஃபிர்ருன்னு இருக்குல்ல, இது வந்து இந்த இதுகாம உடச்சி எழுதுனா எப்படி இருக்கும்? ஃபர்ர, ஏன்னா ஃபரரன்னு இருக்கிறத எஃப்ரிருன்னு சொல்லுவோம். ஏன்னா அலலங்கிறத ஏலு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதான் நம்ம ஏ அல்லு அப்படி சொல்லி சொல்கிறோம். அந்த மாதிரி தான். அப்போது கசரை கொண்டோ ஃபத்தகை கொண்டோ வரும்போது அந்த ஜஸ்முடைய எழுத்து நுழைஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாலே அது லம் லம் எஃபிர்ரி அப்படின்னு சொல்லிக்கலாம், லம் எஃபிர்ர அப்படின்னு சொல்லி சொல்லிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளோட காட்டுதுன்னா இன்ஷா அல்லாஹ். மேல் இதுகாமி, இதுகாமுடன் கசரை கொண்டு ஃபத்தகை கொண்டு சொல்லிக்கலாம். இப்போ தக்கூலு நீ கூறுவாய், ஃபீஹிமா அந்த ரெண்டுலையும், ஐலன், இப்போ தக்கூலு ஃபீஹிமா ஐலன், அந்த ரெண்டுடன் நீ கூறுவாய் லம் எஃப்ரீர் அப்படின்னு சொல்லிக்கலாம். லம் யாழலு, இதுகாம் இல்லாமல் சொல்கிறதா இருந்தால் இதுதான் ரூல்ஸ், இப்படி தான் சொல்லணும். பி ஃபக்கில் இதகாமி, இதுகாம் உடைச்சி, இதுகாமே உடைப்பதுடன் இப்படி தான் சொல்லிக்கணும் சட்டத்தை. இதில் என்ன செய்யக்கூடாது? லம் எஃப்ரரு லம் எஃப்ரீர்னு சொல்லக்கூடாது. அந்த இதுகாம் உடஞ்சிட்டு அப்படின்னா லம் எஃப்ரீர்னு தான் சொல்லணும். இதுகாம் வந்து உடையலை அப்படின்னு சொல்லி சொன்னாதான் லம் எஃபிர்ரி லம் எஃபிர்ரன்னு சொல்லிக்கலாம். புரியுதா? வஹாக்கதா இன்னும் இவ்வாறே ஹுக்குமு யக்ஸ இர்ரு யஹ்மர்ரு அப்படிங்கிறதையும் அதே மாதிரி தான் சொல்லணும். இதுக்கும் நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளோட காட்டுதுன்னா யஹ்மர்ரு. வ இன்கான மலுமும், ஏன்னா மலுமுமல் ஐனி, ஐன் கலிமா லம்மு செய்யப்பட்ட நிலையில இருந்துச்சுன்னா கைய மத்து என்பதை போல, அதுக்கு எப்படி சொல்லணுமா? ஃபதகுலு ஃபீஹி, அதிலே நீ கூறுவாய் லம் எமுதில ஹரக்கத் கொடுக்கல, நம்மளா சொல்கிறோம். பில் ஹரக்காத்தி சலாசி, மூன்று ஹரக்கத்துடன் சொல்லலாம். ஃபில் லாமி, லாம் கலிமால மூன்று ஹரக்கத்துகளோட சொல்லலாமா. மேல் இதுகாம், இதுகாமுடன், இதுகாம் வச்சு மூன்று நிலையில சொல்லலாம். வ தகூலு ஃபீஹி ஐலன், என்ன வ தகூலு ஃபீஹி ஐலன் லம் எம்துது பி ஃபக்கில் இதுகாமி, இதுகாம உடைப்பதோட நம்ம எப்படி தான் சொல்லணும்? லம் எம்துது அப்படின்னு தான் சொல்லணும். புரியுதா? இப்போ இதை காமிச்சிட்டு அதுக்குள்ளதெல்லாம் நான் சொல்கிறேன்னா, ஹாக்கதா இன்னும் இவ்வாறே ஹுக்குமுல் அம்ரி, அம்ருடைய சட்டத்தில் ஃப தக்கூலு நீ கூறுவாய். இப்போ என்னெல்லாம் சொல்கிறாரு?
பில் கசரி லாமி வ ஃபதஹிஹா மஅல் இத்காமி. ஃபிர்ரன்னு சொல்லிக்கலாம், ஃபிர்ரின்னு சொல்லிக்கலாம். அதே மாதிரி அல்லன்னு சொல்லிக்கலாம், அல்லைன்னு சொல்லிக்கலாம். பில் கசரி லாமி, லாம் கலிமா கசரை கொண்டும், வ ஃபதஹிஹா அதுக்கு ஃபதகை கொண்டு, மஅல் இத்காமி, இத்காமோடு ஃபிர்ரன்னு சொல்லிக்கலாம், ஃபிர்ரின்னு சொல்லிக்கலாம், அல்லன்னு சொல்லிக்கலாம், அலின்னு சொல்லிக்கலாம். இத்காமோடு தான் சொல்லணும். இது அம்ரில் ஜஸ்முடைய நிலையில். வ தக்கூலு நீ கூறுவாய், இஃப்ரிர் இஅலல் பில் ஃபக்கில் இத்காமி. இத்காம உடைச்சிட்டோம் அப்படின்னா எப்படி சொல்லணும்? இஃப்ரிர் இஅலல் அப்படிதான் சொல்லணும். வ தக்கூலு முத்த, முத்த என்பதை நீ கூற பில் ஹரக்காத்தில் சலாசி பி தாலி, தாலிலே மூன்று ஹரக்கத்துகளோட சொல்லலாம். இப்போ என்னன்னு பார்ப்போம். மஅல் இத்காமி, இதுகாமில் மூன்று ஹரக்கத்தை வச்சு நம்ம சொல்லிக்கலாம். இத்காம் இல்லாமல் தக்குழு உம்துது பி ஃபக்கில் இத்காமி. இத்காம உடச்சிட்டோன்னா எப்படி தான் சொல்லணும்? உம்துத் அப்படின்னு தான் சொல்லணும். வ தக்கூலு ஃபில் இஸ்மில் ஃபாயிலி, இஸ்மு ஃபாயில நீ கூறுவாய், மாத்துன் மாத்தானி மாத்தூன மாத்தத்துன் மாத்தத்தானி மாத்தாத்துன் வ மவாதுன் பில் இத்காமி, இத்காமை கொண்டு சொல்லணும். உஜுபன் கட்டாயமாக, ஃபி ஜமீல் அஸ்ஸீகி இஸ்மு ஃபாயில அனைத்து அமைப்புகளிலும், என்ன எல்லா அமைப்புகளிலுமே கட்டாயமாக இத்காமோட தான் நம்ம சொல்லணுமா. புரியுதா? தக்குலு ஃபில் இஸ்மு மஃபூலி, இஸ்மு மஃபூல் எப்படி சொல்லணுமா? மம்தூதுன் மம்தூதானி மம்தூதூன மம்தூதத்துன் மம்தூதத்தானி மம்தூதாத்துன் வ மமாமிது பிலா இத்காமி உஜுபன் ஃபி ஜமீல் சீகி. அனைத்து சிகாவிலும் கட்டாயமாக இத்காம் இல்லாமல் தான் சொல்லணும். இஸ்மு மஃபூல்ல. இஸ்மு ஃபாயில் என்ன சொன்னார்? கட்டாயம் எப்படி சொல்லணும்? இத்காமோட சொல்லணும். இதில் கட்டாயம் இத்காம் இல்லாமல் நம்ம சொல்லணும். க மன்சூர், மன்சூர் என்பதை போல. நசர யன்சுரு நஸ்ரன் ஃபஹுவ நாசிருன், நுசிர யன்சுரு நஸ்ரன் ஃபஹுவ மன்சூருன், மன்சூருன் மன்சூரானி மன்சூரூன மன்சூரத்துன் மன்சூரத்தானின்னு சொல்லும்ல, அதே மாதிரி தான் எல்லாமே சொல்லணும். இலா ஆஹிரி, அதனுடைய கடைசி வரை அப்படி தான் சொல்லணுமா. இப்போ நம்ம வந்து மாலியில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துட்டோம். அதுக்கடுத்து என்னது? முலாரியில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து அம்ரில் ஜஸ்முடைய நிலையில் எங்கெல்லாம் இத்காம் உடைப்படுங்கிறத மட்டும் உங்களுக்கு அண்டர்லைன் பண்ணி நான் காட்டினேன். சரிங்களா? இப்போ இந்த இருக்கு அம்ரு வந்தாச்சு. இப்போ பாருங்க, மத்தங்கிறது மாலியில் எப்படி இருக்கும்? மததன் இருக்கும். அது முதாரியில் எப்படி இருக்கும்? எம்துதுன்னு இருக்கும். அம்ரில் எப்படி இருக்கும்? உம்துதுன்னு இருக்கும். அதில் மூணு ஹரக்கத்துகளோட சொன்னாங்களே, எப்படிலாம் மூணு ஹரக்கத்துகளோட சொல்லணும்? முத்து, முத்த, முத்தி, இப்படி மூன்று ஹரக்கத்துகளோட சொல்லலாம். அதான் அங்கே ஃபேல என்ன சொன்னார்? மூன்று ஹரக்கத்துகளோட நம்ம வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார்ல. முத்தவை என்ன சொன்னார்?
மூணு ஹரக்கத்துகளோட சொல்லணும். தால்ல மூன்று ஹரக்கத்துகளை கொண்டு சொல்லணும். அந்த மூணு ஹரக்கத்துங்கிறது என்னது? எப்படி சொல்லணும்? முத்து, முத்த, முத்தி அப்படின்னு மூன்று ஹரக்கத்துகளோட. மூன்று ஹரக்கத்துகளோட எப்போ சொல்லணும்? இத்காம் வச்சு சொல்லணுமா, இத்காம் இல்லாமல் சொல்லணுமா? இத்காம் இல்லாதப்போ ஒன் ஆஃப் the rules உம்துது தான். இத்காமோட சொல்லணும்னு அப்படின்னு கேட்டால் இந்த மூணு ஹரக்கத்துகளோட சொல்லிக்கலாம். முத்து முத்தா முத்து, முத்தி முத்தா உம்துதுன அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி முத்த முத்தா முத்து, முத்தி முத்தா உம்துதுன அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி முத்தி முத்தா முத்து இப்படி சொல்லிக்கலாம். இப்படி மூன்று ஹரக்கத்துகளோட நம்ம என்ன செஞ்சுக்கணும்? சொல்லிக்கணும். அதுதான் அப்படி கொடுத்துருக்காரு. ஏன்னா உம்துது உம்துதா உம்துது, உம்திதி உம்துதா உம்துதுன அப்படின்னு நம்ம இத்காம உடச்சி பி ஃபக்கில் இதகாமி அப்படின்னு சொன்னார்ல, இத்காம உடச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா இங்கே நம்ம என்ன பார்த்தோம்? ஜாயிஸ்ன்னு தான் பார்த்தோம். இதில் பாருங்க என்ன கொடுத்துருக்கணும்? முத்துன்னு சொல்லலாம். அப்புறம் இங்கே என்ன கொடுத்துருக்காரு? முத்தேன்னு சொல்லலாம், முத்தின்னு சொல்லலாம் அப்படின்னு மூணு ஹரக்கத்துகள் கொடுத்துருக்காரா? அந்த லம்முக்கு கீழே ஃபத்தகா கொடுத்துருக்காரா? தாலுக்கு கீழே இங்கே கசரா கொடுத்துருக்காரா? இப்படி தான் நம்ம என்ன செய்யணும்? சொல்லணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆனால் இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்? இத்காம கண்டிஷனாக உடைச்சிடணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து என்ன செஞ்சோம்? பார்த்தோம். இதேமாரி பார்த்து விட்டுருவோம்னா நகில, ஏன்னா ஜஸ்மு நுழைஞ்சிட்டு அப்படின்னாலே இத்காம் வந்து ஜாயிஸ் அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ மதத எம்துது, இப்போ நகி லா எம்துது. இப்போ எப்படிலாம் சொல்லலாம்? லா எமுத்து. மூன்று நிலையிலையும் நம்ம சொல்லிக்கலாம்னா இப்போ லா எம்துது லா எமுத்து அதை மட்டும் வச்சு இங்கே சொல்லியிருக்காங்க. லா எமுத்தா லா எமுத்து, என்ன லா தம்துது லா தமுத்து, அது மாதிரி லா தம்துது லா தமுத்து, லா எம்துதுனங்க இங்கே. இதை பார்த்து நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, சர்ச் செஞ்சுக்கோங்க. நீங்கள் வாட்ஸ்அப் கிளாஸில் சேர்ந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக இதை என்ன செய்யலாம், நான் ஃபோட்டோ எடுத்து அனுப்பலாம். சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்கள், மதத மாதிதுன் மாத்துன் இஸ்மு ஃபாயில மாதிதுன் சொல்லலாமான்னு கேட்டால் சொல்லக்கூடாது. நம்ம என்ன பார்த்தோம்? கட்டாயமாக இஸ்மு ஃபாயில என்ன பண்ணணும்? நம்ம இத்காம் செய்யணும். அதனால எப்படி தான் கொடுத்துருக்காரு? மாதுன் மாத்தானி பார்த்தோம்ல, மாதுன மாதத்துன் மாதத்தானி மாதாத்துன். கண்டிப்பாக இஸ்மு ஃபாயில நம்ம என்ன செய்யணும்? இத்காம் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதுக்கடுத்து இப்போ வந்து நம்ம நார்மலாக வந்து நம்ம வந்து மாலி அதில் வந்து முதாரியை நம்ம படிக்கும்போதே இப்போ வந்து ஃபைலன் வந்துச்சு அப்படின்னா அது எப்படிலாம் வரும்? அதனுடைய முதாரி என்பது ஃபஅல யஃபூலுன்னு வரலாம், யஃபாலுன்னு வரலாம், யஃபீலுன்னு வரலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம், அப்படி தானே? அதே இது ஃபைலன் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அது பெரும்பாலும் எப்படி தான் ஒரு எஃபாலு வசனில் வரும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அலிம யஅலமு என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம். நீங்கள் எடுத்து பார்த்தா தெரியும், முலாரி எப்படிலாம் வரும்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதை எடுத்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஃபவுலன் வந்துச்சுன்னா எஃப் உழு வசன் மீது தான் பெரும்பாலும் வரும் அப்படின்னு நம்ம என்ன செஞ்சோம், பார்த்தோம். ஹசுன யஹ்சுனு அப்படிங்கிறது இப்படிதான் வரும். அப்போ இதில் எப்படி கண்டுபிடிக்க அப்படின்னு கேட்டால், லாசிமான ஃபைலாக இருந்துச்சுன்னா என்ன மத்த ய முத்து கண்டிப்பாக எஃப் வசன் மீது வரும். அதே இது முத்த அத்தியான ஒரு ஃபயலாக இருந்துச்சு அப்படின்னா ஃபர்ர விரண்டோடினான், எதற்காக விரண்டோடினான், யாருக்காக விரண்டோடினான் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா அது எப்படி தான் வருமா, எஃப் இழு வசன் மீது வருமா. என்ன இப்போ ஃபரர எஃப்ரிரு முலாரியில் எப்படி வரும், எஃப் இழு வசன் மீது வரும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? நம்ம கசரை வச்சு தானே பார்த்தோம், கசரை வச்சும் ஃபத்தகா வச்சுன்னு தானே பார்த்தோம். இதில் இப்போ அம்பரை பார்த்துருங்க, சிரமம் இல்லாமல் போயிடும். ஃபரர எஃப்ரிரு இஃப்ரிர், இது இதுகாம உடச்சி இஃப்ரிர், இதுகாமோட ஃபிர்ர ஃபிர்ரின்னு தான் சொல்லணும். என்ன இஃப்ரிர் ஃபிர்ர இல்லை ஃபிர்ரி, சத்துக்கு மேலே போட்டால் ஃபிர்ரன்னு சொல்லணும், வாசிக்கணும், ஃபத்தகா ஆயிரும். சத்து கீழே போட்டால் கசராவாயிரும், ஃபிர்ரி. புரியுதா? இஃப்ரிர் இஃப்ரிரா இஃப்ரிரு இஃப்ரிரி இஃப்ரிரா இஃப்ரிர்னு இதுகாம உடச்சி சொன்னான். இதுகாம உடச்சு சொன்னேன்னா ஃபிர்ரன்னா ஃபிர்ரன்னு சொல்லிக்கணும், இல்லை ஃபிர்ரினா ஃபிர்ரின்னு சொல்லிக்கணும். எப்படி பார்த்தாலும் இருமையில் ஃபிர்ரா ஃபிர்ரு ஃபிர்ரி ஃபிர்ரா இஃப்ரிர்னு வரும். என்ன அதே மாதிரி நகில ஃபரர எஃப்ரிரு லா எஃப்ரிர் லா எஃபிர்ர லா எஃபிர்ரி. புரியுதா? சரி, அதுக்கு அடுத்து பார்ப்போம். இப்போ வந்து இஹ்மர்றங்கிறத சொன்னாரா? இஹ்மரறன்னு இருக்கும், அதான் இஹ்மர்றன்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் இது முதாஃபோட சேராது. ஆனால் அந்த இத்காமில் இதை சேர்த்து விட்டுட்டார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோமா? இஹ்மர்ற, இஹ்மர்ரா, இஹ்மர்ரு, இஹ்மர்ரத், இஹ்மர்ரத்தா, இஹ்மர்ன, இஹ்மரர்ன, இஹ்மரர்த்த, இஹ்மரர்த்துமா. மாலியில் அதே மாதிரி தான் சர்ச் செய்யணும். இஹ்மரர்த்த, இஹ்மரர்த்துமா, இஹ்மரர்த்தும், இஹ்மரர்த்தி, இஹ்மரர்த்துமா, இஹ்மரர்த்துன்னு, இஹ்மரர்த்து, இஹ்மரர்னா. அதே மாதிரி தான் முஸ்தக்பில்ல, முலாரிலனா யஹ்மர்ரு, யஹ்மர்ரானி, யஹ்மர்ருன, தஹ்மர்ரு, தஹ்மர்ரானி, யஹ்மரிர்ன. புரியுதா? அப்படி சர்ச் செய்யணும். அதே மாதிரி தான் நம்ம பார்த்தோமா என்ன? எஃப்இலு அப்படின்னு வந்துச்சுன்னா எப்படி சர்ச் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ பாருங்க. இஹ்மரர, யஹ்மரிரு, இஹ்மரிர். என்ன? இஹ்மர்ர, இஹ்மர்ரி, ஃபர். அந்த ஃபர்ரை பார்த்தோம்ல, எஃபிர்ரு இல்லை எஃபிர்ர, இந்த ரெண்டாக தான் சர்ச் செய்ய முடியும். அது மாதிரி தான் இதுவும். இஹ்மிர், இத்காம் உடைச்சா இஹ்மிர், இல்லாட்டி இஹ்மர்ர, இஹ்மிர்ரி. என்ன? இஹ்மர்ரி, இஹ்மர்ரா, இஹ்மர்ரு, இஹ்மர்ரி, இஹ்மர்ரா, இஹ்மரிர்னு. புரியுதா? நஹிலையும் அதே மாதிரி தான். அதே மாதிரி தான் இந்த இஹ்மார்றங்கிறதுலையும் நம்ம வந்து சர்ச் செஞ்சுக்கணும். இங்கே பாருங்க, இஹ்மார்ற, இஹ்மார்ரா, இஹ்மாரு, இஹ்மார்ரத், இஹ்மார்ரத்தா, இஹ்மாரர்ன. புரியுதா? இஹ்மாரர்த்த, இஹ்மாரர்த்துமா, இஹ்மாரர்த்தும், இஹ்மாரர்த்தி, இஹ்மர்மா, இஹ்மாரர்த்துமா, இஹ்மாரர்த்துன்ன, இஹ்மாரர்த்து, இஹ்மாரர்னா. என்ன? அதே முஸ்தக்பிலும் அம்ர்லையும் அதே மாதிரி தான். இஹ்மார்ற, இஹ்மர்ரி. சர்ச் செஞ்சு பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி தான் இக்ஸர்ற பார்த்தோம்ல, இக்ஸர்ற, இக்ஸர்ரா, இக்ஸர்ரு, இக்ஸர்ரத், இக்ஸர்ரத்தா, இக்ஸர்ரர்ன, இக்ஸர்ரர்னா, இக்ஸர்ரர்த்த, இக்ஸரர்த்த, இக்ஸரர்த்துமா, இக்ஸரர்த்தும், இக்ஸரர்த்தி, இக்ஸரர்த்துமா, இக்ஸரர்த்துன்ன. என்ன? இக்ஸரர்த்து, இக்ஸரர்னா. அதே தான் இங்கே இக்ஸரிர், இக்ஸரிர்ன்னு சொல்லிக்கலாம், இல்லை இக்ஸரின்னு சொல்லிக்கலாம். சரிங்களா? பார்த்துக்கிட்டிங்களா அம்ர? சரி, அதே தான் நஹிலையும். இன்ஷா அல்லாஹ் இதில் எதுவும் உங்களுக்கு டவுட்டு அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னால், இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தாராளமாக என்ன செய்யலாம், வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி கேளுங்க. இதுக்கு அடுத்து நம்ம என்ன செய்வோம், அஜ்னாஸ் சர்ஃபை வச்சு நீங்கள் எழுதி பார்த்துக்கோங்க. இந்த புக்கில் உள்ள மாதிரி தஸ்ரீஃபுஹு ஃபி சர்ஃபி சகீரி, சிறிய சர்ஃபை கொண்டு அதனை நீ சர்ச் செய். இது சிறிய சர்ஃபு. பெரிய சர்ஃப்னா என்னது? இஸ்மு தஃலீல் வரைக்கும் செய்வோம்ல, நஸ்ர யன்சுரு நஸ்ரன் ஃப நாசிருன், நுசிர யன்சுரு நஸ்ரன் ஃப மன்சூருன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சர்ச் செஞ்சுட்டே உன்சுர் லி என்சுர் லி என்சர்னு அஜ்னா சர்ஃபு. என்ன? இது பெரிய சர்ஃபு, இது சிறிய சர்ஃபு, அதான் அப்படி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? மத்த யமுத்து மத்தன் ஃபஹுவ மாத்துன். முத்த யுமத்து எப்படிலாம் சொல்லிக்கலாம்? மூணு ஏராபோட சொல்லிக்கலாம்னு பார்த்தோமா? யுமத்து மத்தன் ஃபஹுவ மம்தூதுன். முத்த லியமுத்த லியுமத்த. லா தமுத்த லா யமுத்த லா யுமத்த. இப்போ வந்து முத்தங்கிறத யாராவது முத்துன்னு சொன்னாலும் இதுவும் என்னது தான்? அம்ருதான்னு சொன்னால், இல்லை தப்பு, முத்தன்னு தான் வரும்னு நீங்கள் சொல்ல முடியாது. முத்தின்னு சொன்னாலும் அதுவும் கரெக்டு தான் உங்களுக்கு தெரியணும். முத்தின்னு சொல்லலாமா அப்படின்னு யாராவது கேட்டால் நீங்கள் ஆசிரியர் இருக்கும்போது ஆ சொல்லலாம், மூன்று நிலை கூடும் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் என்ன செய்யணும்? சர்ச் செஞ்சு காட்டணும். இதே மாதிரி இதர சர்ஃபுகளையும் நீங்கள் என்ன செய்யணும்? சர்ச் செஞ்சு பார்க்கணும். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியால் இதெல்லாம் முடிஞ்சிட்டு இனிமேல் மொழத்தல்லு, நான் மொழத்தல்லு தான் நம்ம பார்க்கணும். மொழத்தல்லு அப்படிங்கிறது நம்ம விரும்பி படித்தோம்னா ஈஸி. சரிங்களா? எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா உங்களுக்கு உடைய எல்லா உடைய கல்வியையும் அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.